Hi friends, நம்ம இப்போ இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சானமாவுன்ற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். தமிழ்நாட்டையும் சரி கர்நாடகா ஆவேரியையே திரும்பி பார்க்க வைத்த adhukattu பண்டிகை அப்படின்னா சானமாவு தாங்க. ஆரம்பித்த முதல் இப்போ பண்டிகைக்கான 24 மணி நேரத்தை நெருங்கிட்டோம். நாம் இப்போ அந்த இடத்த தான் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா ஊருடைய என்ட்ரன்ஸில் வேற லெவலில் பேனர்லாம் போட்டிருக்காங்க. அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இங்கேருந்து இதுக்குள்ளே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம பைக்கில் ட்ராவல் பண்ணி போயிருந்தோம். பார்த்தீங்கன்னா வே இந்த ஒரு வழியும் இருக்குது, ப்ளஸ் ஹைவேலையும் ஒரு வழி சொல்லியிருக்காங்க. பட் இந்த ஒரு வேயும் நம்ம தெரிஞ்சுக்குவோம். நெக்ஸ்ட் டைரெக்டாக ஷார்ட்கட்டாக ஒரு வே இருக்குது, அதையும் நம்ம உங்களுக்கு வழியை காமிச்சு கொடுக்குறோம். வாங்க போகலாம். adhukattu எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்கலாம். தமிழ்நாட்டையே திரும்பி பார்க்க வைத்த adhukattu பண்டிகை அப்படின்னா அது சானமாவா அப்படின்றது கூடிய விரைவில் தெரியும். ஒரு வேளையே பார்த்தீங்கன்னா அதோட லொக்கேஷனுக்கு வந்துட்டோம். நம்ம ட்ரோன் வியூவில் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டாப் ஆங்கிளில் நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டு அதுடைய பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸு இந்த பக்கம் இருந்து பார்க்குறப்ப டுவர்ட்ஸ் ரைட் சைடில் ஒரு வழி இருக்குது. அதுதான் வந்து அஃபிஷியலாக சானமாவிலேருந்து நமக்கு அத்துக்கட்டுக்கு சொல்லியிருக்காங்க. அந்த வழியாக வந்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் ரோடு தான், எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது. ஹைவேலேருந்து நீங்கள் டைரெக்டாக வரலாம். அந்த வழியையும் இப்போ நம்ம ட்ரோன் வியூலேயே பார்த்துடலாம். தென் நம்ம பைக்கில் போன ரைடு வியூலேயும் பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தரமாக தண்ணியெல்லாம் போட்டு செமையாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதை இது இல்லாமல் ஃபோட்டோகிராஃபருக்கும் தனி stage, food, non veg, veg அப்படின்னு சொல்லி செம்ம அசத்தெல்லாம் கலக்கியிருக்காங்க sanamavu adhukattu டீமு. அவங்களுக்கு ஒரு நன்றி தெரிவித்துக்கலாம். ஒரு adhukattu நடத்துறதுன்றது ஒரு மாபெரும் ஒரு சாத்தியம் மாதிரி. வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அந்த மாதிரி ஒரு அத்துக்கட்டை நடத்துறதுக்கு அவ்வளோ டீம் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட்டும் சரி, நம்ம adhukattu டீமும் சரி கஷ்டப்பட்டு தான் ஒரு adhukattu பண்டிகை நடத்துகிறாங்க. இதில் collector, tahsildar, PWD, police, fire service, ambulance, doctor, இத்தனை பேர் உழைப்பால் உருவானது தான் நம்ம sanamavu adhukattu. வாங்க நாளைக்கு அத்துக்கட்டை சிறப்புமிக்க அனைத்து புல் கேச்சரும் புல் ஓனர்ஸும் வந்து பங்கேற்று sanamavu அத்துக்கட்டை சிறப்புமிக்க அன்போடு அழைக்கிறோம்.
அத்துக்கட்டுடைய டூ வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இப்போ பார்த்தோன்னா இந்த பக்கம் இருந்து ஒரு வழி ஸ்ட்ரெயிட்டாக சொல்லிட்டு ஹைவேக்கு கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வேவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் ட்ரோன் வியூவில். இதில் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருந்தால் நம்ம அத்துக்கட்டுடைய ஸ்டார்டிங் இந்த பாயிண்ட் கிட்ட வந்து நம்மளை விட்டுரும். இங்கேருந்து நம்ம வெளியே போகிறதும் ஈஸி, உள்ளே வர்றதும் ஈஸி. வழி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ரெண்டு வியூவையும் பார்த்துடலாம். அங்கேருந்து வர்றதுக்கான வழியையும் இங்கேருந்து போகிறதுக்கான வழியையும் உங்களுக்கு காமிக்கிறோம். சானமாவுடைய லொக்கேஷன் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் லொக்கேஷன் சொல்லி சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராமில் பார்க்கும் நண்பர்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆய் அப்படி இல்லைன்னா லொக்கேஷன் சொல்லுங்கள், உங்களுக்கு லொக்கேஷன் டிஎம் பண்ணப்படும். ஒசூர்லேருந்து வர்றப்ப ஹைவேல இந்த வேவை யூஸ் பண்ணலாம். ஆனால் ஆப்போசிட் சைடு வந்து தான் இந்த வழிக்கு வர முடியும். ராயக்கோட்டையிலேருந்து வர்ற நண்பர்கள் இந்த ஹைவேவை யூஸ் பண்ண முடியும். ஏன்னா சேம் சைடில் இருக்கிறதுனால ஈஸியாக நீங்கள் இந்த வழியாக வந்து அத்துக்கட்டுக்குள்ளே வர்றதுக்கு முடியும். ஒசூர்லேருந்து வரும் நண்பர்கள் ஆப்போசிட் சைடு போய் சர்வீஸ் ரோட்லேருந்து இந்த வழிக்கு வரணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு சானமாவில் சந்திக்கலாம். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் சம் வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் பார்க்க முடியும். ஸோ அன்சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு அந்த வீடியோ தெரியாது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சானமாவுடைய நாளைக்கு அத்துக்கட்டில் சந்திப்போம். See you, bye bye. Left side வழியில் வந்தால் திடீர்னு பூட்டு போட்டு வச்சுருக்காங்க அந்த கம்பெனியில். சரின்னு அப்புறம் பார்த்தா பூட்டு சும்மா தான் பூட்டிருந்தாங்க. லாக்கை ஓப்பன் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். ராயக்கோட்டையிலேருந்து வர்றவங்க இந்த பக்கம் வரலாம், போர்டு வச்சுருக்காங்க. அந்த போர்ட் பாயிண்ட்டை பார்த்துட்டு நீங்கள் லெஃப்ட் எடுத்து அதுதான் வழி. அதுக்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம அதுக்கு வந்து சேர்ந்துடலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
அப்படியே உங்களுடைய ஒப்பீனியனும் சேர்த்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க.
உங்களின் ஆதரவு எங்களின் வெற்றி.